யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். நான் போகிற இடத்துக்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பேதுருவுக்கு இயேசுவை மறுதலிக்கும்படியான நிலைமை எதனால் வந்ததென்று சிந்திக்க வேண்டும். அதற்கு முக்கிய காரணம் ஜெபக்குறைவோ, அர்ப்பணிப்பில் அரைகுறை தன்மையோ அல்லது சுயநலமோ அல்ல. அவர் மறுதலிக்க நேர்ந்ததும் பின்பு அதற்காக மனங்கசந்ததும் தன்னை குறித்த அதிக மதிப்பீட்டாலேயே. தம்மை பின்பற்றி வர சீடர்களை அழைத்த இயேசு தம்முடைய சிலுவைப்பாடுகளின் பாதையில் அப்போது அதற்காக அழைக்கவில்லை. ஏனென்றால் அப்பொழுது அவர்களுக்கு போதிய பலனில்லை என்பதை இயேசு அறிந்திருந்தார். அந்த சூழ்நிலையில் பேதுரு அவரை பின்தொடர்ந்ததினால்தான் கோழையைப் போல மூன்று முறை மறுதலிக்க நேர்ந்தது. எனவே இன்று தேவ பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் தேவனுக்காக செயல்பட்டால் கூட அவருடைய சித்தம் அறிந்துதான் செயல்பட வேண்டும். நமக்காக நியமிக்கப்பட்ட வேலை, அதனை செய்ய வேண்டிய நேரம் ஆகியவற்றை பொறுமையாக காத்திருந்து அறிந்து கொள்ளும் முன்பு அவசரப்பட்டு ஓடினால் ஓடுகிற நமக்கும் பாதிப்பு, தேவ ஊழியத்திற்கும் பாதிப்பு என்பதை புரிந்து நடக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.